ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபியில் மார்க்கெட்டில் தேங்காய் வாங்கியாச்சு. காய்கறிக்கு பூ வாங்கிட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்புவோம். Friends, பாருங்கள், மல்லிகைப்பூவுமே செவந்தி பூவும் வாங்கியாச்சு. இந்தா முழிச்சிட்டானா?
மல்லி.
மல்லிப்பூ, செவந்தி,
ரெட் ரோஸ்
சரி, போலாமா? ஏய் தங்கக்குட்டி.
அழுகுட்டி, அழுகு மாறு, அழுகு மாறு, செத்து போறேன்.
இறங்கு, இறங்கு.
தங்கச்சி வச்சிடு. ஐயோ, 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 தங்கச்சி வச்சிடு.
நல்லா நின்னுக்கலாமா வீடியோவில்? இந்த வீடு ஞாபகம் இருக்குதாங்க ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு?
பவுனு, பவுனு. ஐயோ, கடவுள் கொடுத்துரு.
காயத்ரிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லிட்டு எப்படி ஃபீல் பண்ணீங்க?
எத்தனை கஷ்டப்பட்டு நானு. ஜாலியா அங்க கூட இருந்துச்சு, பரவாயில்ல.
ஆமா.
இருக்க முடியாது சொன்னேன். தத்து குழந்தை எடுக்கணும் சரி, எப்படி இருந்தாலும் மடிக்கட்டு இல்லையா?
ஆமா, குழந்தை தத்துக்கு எடுக்கிறேன்னு சொன்னப்ப.
தத்து குழந்தை நடிக்கலாம் அப்படி ஆரோக்கியம் சொல்லிடுவாங்க.
ஆமா.
போட்டு போட்டு வருவாங்க. யாருமே அழகு முட்டை, அம்மா தெருக்குது. அழகு முட்டை.
அந்த மாதிரி இருக்கிறியாம்மா சாமி, ஆயா சொல்றாங்க.
போட்டோ எடுக்கு, அப்பா போட்டோ எடுக்கு.
வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேன்.
அப்படி எடுக்கிட்டு விடு.
சூப்பரா இருக்குது வீடியோ, கிளாரிட்டியா செம்மையா இருக்குது. சரி பாட்டி, நல்லா இருக்கிறீங்களா?
கோயிலுக்கு போறீங்க?
கோயிலுக்கு போயிட்டு உங்களை பார்த்துட்டு திரும்பி வந்தேன் நான்.
உங்களை பார்த்தோன்னே திருப்பி
திரும்பி வந்துட்டேன் பாருங்க.
வரலாம்னு பார்த்தேன் கடைக்கு.
ஆ.
நாங்க ஒவ்வொரு காலைக்கு வரும்போது பார்த்தா சேலை பூ தேரை போட்டு
வேலைகள் இல்லைங்கண்ணே. மருமக செத்து போச்சு சாமி. உள்ள வருஷம் அங்கே போய் 5-6 மாதம் இருக்கணும்.
அப்படிங்களாம்மா?
10 மாதம் அங்கே இருக்கணும். அப்புறம் ஒண்டி இருக்கிறேன். பையனுக்கு பையனுக்கு அப்படி பார்க்கணும்ல, அதனால அங்கே இருந்து. ஆஃபீஸில் இருக்குது இல்லைங்க கவிதா.
சரி சரி, தெரியாது.
உங்களுக்கு சொல்லிட்டு பொழுதுக்கு உங்க ரெண்டு பேர்த்துமே ரெண்டு இருந்தேன்.
ஆ. வீடியோ பார்ப்பாங்களா? சரி.
வீடியோ பார்த்து அதுக்கான போகலையா, உங்க ரெண்டு பையன் போகிறது இருக்கு, பையன் போகிறது சொல்லிட்டே இருக்கிறது. கொடுங்க, நான் பார்க்குறேன்.
இப்போ நேராகவே கொண்டாந்து காட்டிட்டோம்ல. நேராகவே குழந்தைய கொண்டாந்து காட்டிட்டோம்.
காட்டிட்டு பரவாயில்லன்னு தேடி போவேன். போகிறது ஆஃபீஸ் கையெழுத்து போட்டு போகிறது குட்டி வேலைக்கு போகல. யாருக்கான இவ்வளோ பாசம் வச்சுட்டு இப்போ பார்க்க முடியல. ஆனால் ஊர் தெரிஞ்சு, ஊர் தெரிஞ்சு கொண்டு நானும் போயிடுவேன். அப்படி சிரி இருக்கு இருக்கிறது அவங்க டெய்லி ஆஃபீஸில் அதே வேலை தான். வெள்ளிக்கிழமை.
சரி, உங்களை பார்த்து சந்தோஷம். இன்னும் கிணத்துல தண்ணி நம்பிருச்சா?
தண்ணி இருக்குது.
இந்த வீடு ஞாபகம் இருக்குதான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கரும்பு தோட்டம் போட்டாங்க. சரி, நாய்க்குட்டி எங்க உங்க நாய்க்குட்டி?
நாய்க்குட்டி செத்து போச்சு.
அச்சோச்சோ.
செத்து போச்சு.
பாதுகாப்பு கொண்டு இருந்துச்சு.
ஆ, செத்து போச்சுடா பஸ்.
பரவாயில்ல தம்பி, உங்க கம்முனுக்கு வந்துட்டேன் உங்க கூட.
பாசம் இல்லையா தம்பி? பாசம் இல்லையா? அதாங்க பாசம் இல்லைன்னு சொல்லிடு.